இன்றைய மன்னா ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம். ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இங்கு பவுல் நம்ம ஒவ்வொருக்கும் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறீங்க, கர்த்தரும் உங்களிடத்தில் அன்பாயிருக்கிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஒருவேளை உங்களால புரிந்து கொள்ள முடியாத காரியங்கள் அநேகம் இருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காதது நடக்கலாம். ஆனால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஒருபோதும் உங்களுக்கு தீமை செய்யாத தேவன், நன்மையை மாத்திரம் செய்கிற தேவன். இப்பொழுது நன்மையாக தோன்றாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் வருகிற ஒரு நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுகிறபடினால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், சோர்வுகளை எடுத்து போடும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. எங்களை நினைவில் வைத்திருக்கிற தேவன், பேர் சொல்லி அழைத்த தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், ஆண்டவரே உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீர் வழி நடத்தும், நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாக அர்ப்பணிக்கிறேன். இந்த நாள் உற்சாகப்படுத்துகிற நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.